அனைவருக்கும் வணக்கம். இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்றதுக்கு முன்னாடி இந்த வேலை நான் செஞ்சா எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல வைக்காதீங்க. அதே போல கடவுள்கிட்ட எந்த ஒரு கோரிக்கையும் இல்லாம நீங்க இந்த பூஜை பண்ண ஆரம்பிங்க. இது நீங்க பண்ணும்போது உங்க மனசுல முழு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை என்னன்னா, இது கணபதி மந்திரம், அதனால உங்களுக்கு கணபதி நம்மளோட வாழ்க்கைய எது நமக்கு நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து அவர் பண்ணுவார் நம்புங்க. அப்படி நீங்க நம்பும் போது நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு பொதுவா பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம எது வேணாலும் இருக்கலாம். அதாவது பிரச்சனைங்கிறது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயம். ஆனா அதோட பிரச்சனை விதம் தான் மாறுபடும். சில பேருக்கு பணம் தேவைப்படலாம், இல்ல சரியான வாழ்க்கை, இல்ல தொழில் ஸ்தானங்கள், இந்த மாதிரி எதுவா வேணாலும் உங்களுக்கு இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இந்த பூஜைய முழு நம்பிக்கையோட பண்ண ஆரம்பிங்க. கணபதியோட முக்கியமான வடிவங்கள் மொத்தமா 32 இருக்கு. அதுல 20வது வடிவம் சிப்ரபிரதாஸ் கணபதி ஆகும். அவரு வந்து உங்களுக்கு அடர் சிவப்பு நிறத்தோட 6 திருக்கரங்களோட உச்சியில பிறை நிலவோடனும் குசுபல் ஆசனத்தோடவும் 3 கண்ணுடனும் விளங்கக்கூடிய ஒரு தேவதா மூர்த்தமாகும். இந்த பூஜையை நீங்க தேய்பிறை 4ஆம் நாள் ஆரம்பிச்சு வளர்பிறை 4ஆம் நாள் வரைக்கும் ஒரு நாளைக்கு 108 முறை அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்க ஜபம் செஞ்சுட்டு வரணும். மொத்தமா உங்களுக்கு 16 நாட்கள். இந்த 16 நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்க சரியா உச்சரிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே தீர ஆரம்பிக்கும். இது அனுபவபூர்வமான ஒரு உண்மையும் கூட. ஆனா இதுல எனக்கு இது பண்ணுனா எனக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு நீங்க இந்த பூஜை பண்ண ஆரம்பிங்க. முழு நம்பிக்கையோட இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இதுல வெற்றி கிடைக்கும். இப்ப நம்ம மந்திரத்தை பார்க்கலாம்.